கீழே கீழே இறக்கி.
எங்களுக்கு சாலை வசதி, கொள்ளிடக்கரை வசதி பண்ணி கொடுக்கணும். கல் கொட்டுறது கீழே தான் போயிட்டு இருக்குது, மேலே நம்பி வர மாட்டேங்குது. எவ்வளவு கல் கொட்டினாலும் மேலே வரல ரோட்டுக்கு. ஆகையினால ஒரு டெலிவரி கேஸு, ஒரு பாய்சன் கேஸ் சாப்பிட்டா அங்கேருந்து சிதம்பரம் வரத்துக்குள்ள நடுவழியிலே உயிர் போட போயிருக்கு. ரோடு நல்லா இருந்தால் தான் எங்களுக்கு வந்து தீர்வு காண முடியும். அப்படி இருக்கும்பொழுது நாங்கள் உங்களிடம் அணுகி எவ்வளவோ பெற்றோர் காலங்காலமாக கொண்டு பார்க்குறோம், ஒன்றுமே சரி வர மாட்டேங்குது. ஆகையினால நீங்கள் தயவு செய்து எங்களுக்கு இதை பஸ் வசதியெல்லாம் கொடுக்கணும். அப்புறம்
பேசுங்க.
கேட்டிப்பாளையிலேருந்து வந்திருக்கோம், கிராமத்துலேருந்து. எங்களுக்கு பஸ் வசதி கிடையாது, ரோடு வசதி கிடையாது. 10-15 வருஷமா ஒரு பஸ் இல்லாமல் பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் போகிறதுக்கு வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை, வண்டி போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. எங்களுக்கு பெரிய மனசு பண்ணி பஸ்
வேகமா பேசுங்க.
ரோடு போட்டு கொடுக்கணும், பஸ் வசதி வேணும் எங்களுக்கு மெயினாக. 15 வருஷம் ஆகுது. பசங்கெல்லாம் மழையிலையும் உலையிலையும் சேத்துலையும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. கடிச்சா கூட நாங்க போறதுக்கு வசதி கிடையாது. ஜிஹெச் கவரப்பட்டு வரணும்.
பொண்ணு யாரு
நாங்க அதுக்குள்ள வரதுக்கு நாங்க பொழைச்சாதான், உயிர் இருந்தாதான்.
பொண்ணு யாரு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லு.
அது பிள்ளைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வயசு, 32 வயசே ஆகுது. ஊரை வந்து பார்த்துட்டு பொண்ணே தரமாட்டாங்க.
நீங்க தான் வந்து வாக்கப்பட்டது எப்படி?
சரியில்லை, ரோடு வசதி இல்லை, பஸ் வசதி இல்லை, தண்ணி இல்லை. அதனால பார்த்துட்டு பொண்ணு கூட கொடுக்க மாட்டாங்க, தரேன்னு கொடுக்க மாட்டாங்க, போயிடுறாங்க. இதெல்லாம் பெரிய மனசு பண்ணி எங்களுக்கு இந்த வசதி செஞ்சு கொடுக்கணும். ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள். கவர்மெண்ட் செஞ்சு கொடுக்கணும். நாங்கள் பல தடவை வந்து கலெக்டர் மனுலாம் போய் வந்தோம், கடலூர் போனோம், எதுவுமே எங்களுக்காக செய்யல. இப்போதைக்கு அந்த ஆற்றுல கல்லை கொட்டுறாங்க, அந்த தண்ணி உள்ள ஓடிக்கிட்டு இருக்குது, அதான் செய்யறாங்க. எங்களுக்கு ரோடு வேணும், ரோடு போட்டு கொடுங்க, பஸ் வசதி வேணும் எங்களுக்கு மெயினாக வேணும், தண்ணி வேணும்.
கடலூர் ஆற்றுல போயிட்டு வரணும்.
உப்பு தண்ணி வருது, ஆக அந்த தண்ணியை நல்ல தண்ணியா மாற்றி கொடுங்க. கொள்ளிடம் தண்ணியே எங்களுக்கு வரணும், கொள்ளிடம் தண்ணி வரணும். சுத்தமாக தண்ணி கிடையாது. போர் பண்ணாலும் உப்பு தண்ணி, கடல் தண்ணி ரெண்டும் ஒன்றா இருக்கு எங்களுக்கு. மெயினாக தண்ணி வசதி வேணும் எங்களுக்கு. தண்ணியை குடிச்சாலே எல்லாருக்கும் ஜுரம் வருது, சளி பிடிக்குது எல்லாருக்கும். தண்ணி எல்லாம் அப்படியே பாத்திரம்லாம் அப்படியே உப்பு படியுது. அந்த தண்ணி குடிச்சு வச்சு மறுநாள் அந்த தண்ணி எடுத்துக்கலாம்னா அப்படியே வெள்ளை வெள்ளை வெள்ளையா உப்பு குடிச்சு கை வச்சா சொர சொர சொரன்னு இருக்குது அந்த தண்ணி.
பள்ளிக்கூடம் போக முடியல இந்த பசங்க.
எங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுங்க பெரிய மனசு பண்ணி. நாங்கள் கிராமத்துல இருக்கோம், ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள். கடகோடில் எங்களை எதுவுமே கண்டுக்கிறதே இல்லை. நீங்க
கவர்மெண்டால எங்களுக்கு ஒன்றும் கிடைக்கல, ஆதாயம் கிடைக்கல.
எங்களுக்கு வந்து கவர்மெண்டால எந்த சலுகையும் கிடையாது. கடைசியில கடகோடியில கிடக்குறோம் நாங்கள் குடியாப்பாளையத்து ஓரம்.
கவர்மெண்டால எங்களுக்கு சலுகை கிடைக்கல.
நீங்க வந்து முயற்சி பண்ணி எங்களுக்கு செஞ்சு கொடுங்க, இந்த வசதியை செஞ்சு கொடுங்க. நான் உங்களை.